ஓம் நம சிவாய. அனைவருக்கும் காலை வணக்கம் தங்கங்களா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓம் நம சிவாய. இன்னைக்கு ஐயா வந்து கன்னிராசி பற்றி சொல்ல போகிறாரு. நம்ம சேனல் வர்றவங்க எல்லாம் போயிட்டு பலன் பெற்றுக்குங்க. ஓம் நம சிவாய. ஐயா, இந்த வருஷம் கன்னிராசிக்கு 2025ஆம் வருடம் 26ஆம் வருடம் எப்படிங்க ஐயா இருக்கு?
வணக்கங்க. கன்னிராசி பொறுத்தவரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க, அம்மா கேட்குறாங்க. கன்னிராசிக்கு கோச்சார் ரீதி இன்றைக்கி வந்து கன்னிக்கு 10ஆம் இடத்துல வந்து குரு வந்திருக்காரு. 12ஆம் இடத்துல வந்து கேது வந்திருக்காரு. 6ஆம் இடத்துல ராகு கேது பயிற்சி ஆகிருக்குது. அதுபோக குரு பயிற்சி ஆகிருக்கு, சனி பயிற்சி ஆகிருக்குது. மொத்தத்தில் 4 கிரகங்களும் வந்து பயிற்சி ஆகிருக்குதும்மா. அதனால் வந்து இந்த வருஷம் வந்து கன்னி ராசிக்கு நல்லா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
5 கோடியை வந்து 7க்கு போயிருக்காரு. கன்னி ராசிக்கு 5 கோடி 7க்கு போயிருக்காரு.
ம்.
ஆனால் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு கண்டகச்சனிம்பாங்க.
ம்.
அதனால் வந்து 4ஆம் இடத்துல கண்டகச்சனி இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து அவன் 5 கோடி வேணா போகிறான். உங்களுக்கு வந்து தவறு ஒன்றும் இல்லை. அவன் 5 கோடி 7 இருக்கிறதால நல்லா யோகம் தான், தவறு கிடையாது. புதனுக்கு சனிக்கு உறவு, அதனால தவறு ஒன்றும் கிடையாது. 10ஆம் இடத்துல வந்து குரு உட்காந்துருக்காரு. இடம் மாற்றம், இடப்பெயர்ச்சி, தொழில் முன்னேற்றம், தொழிலில் வந்து விருத்தி, ஆஃபீஸ் ஸ்டாஃபில் இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், வேறு ஒரு பொருளெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது.
ம்.
எந்த ஒரு கவலையும் இல்லை.
இந்த திருமண வாய்ப்பு கன்னிராசிக்காரருக்கு பெரும்பாலும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த வருஷம் திருமணம் ஆயிருங்களா?
திருமணம் கண்டிப்பாக ஆகும். திருமணம் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக ஆகும்.
அப்படிங்களா?
ஆமாம். ஏன்னா கன்னி ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பார்க்குறாரு.
ம்.
10லேருந்து 5ஆம் பார்வையை குரு பார்க்குற 2ஆம் இடத்தை பார்க்க கண்டிப்பாக கல்யாணம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் நல்லதாக இருக்கும்.
புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம். ம்.
வீடு வாகனம் அந்த மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் அமைப்பு இருக்குங்களா?
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
சரிங்க ஐயா.
ம். வேற என்ன கேட்குறமா?
வேற என்னங்க ஐயா, அதுதான் கேட்பாங்க, கன்னிராசிக்கு திருமணம் நடக்கலையா, வீடு கட்டலையா, உடல்நிலையில எப்படி இருக்குங்க ஐயா பொதுவாக கன்னிராசி?
ம். உடல்நிலை வந்து சும்மா சுணக்கமாக தான் இருக்குமா எப்பவுமே வந்து.
ம்.
ஏன்னா 7ஆம் பார்வை பார்க்குறாரு, ராசி பார்க்கறதுனால ராசியில் சந்திரன் உட்காந்து அங்கேருந்து 7ஆம் பார்வையாக சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் உடலில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சுணக்கத்தை காட்டும்.
ம். ம். ம்.
சுணக்கத்தை காட்டினாலும் அதுக்கு தகுந்த வந்து நமக்கு வந்து வருமானத்தை கொடுத்துருவாரு.
ம்.
ஒன்றும் தவறு இல்லை. 5 கோடி 7 இருக்கிற வருமானத்தை கொடுப்பாரு.
ம்.
உங்களுக்கு அப்போ ஆஸ்பத்திரி செலவு கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்கும்.
கொஞ்சம் உடல் கவனிச்சுக்கணுங்கிறீங்க.
கவனிச்சிக்கணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை.
அப்பப்போ சிறு சிறு இது வரும், பெருசாக ஒன்றும் வராது, சின்ன சின்ன சுணக்கம் வரும்னா அது அப்பப்போ டாக்டர்கிட்டயோ கடவுள் கோயிலுக்கு போயோ தீர்த்து நிவர்த்தி பண்ணிக்கிங்க.
பெருசாக ஒன்றும் வராது. வராது. ஆமாம், நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
சரிங்க. அவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் கோவில்கள் என்னங்க ஐயா?
வணங்க வேண்டிய தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து கன்னி நவர் கன்னி ராசிக்கு உங்களுக்கு ராசியாதிபதி வந்து புதன். அப்போ ராசி கூடவன் பார்த்தாவும் உங்களுக்கு வந்து 11 சந்திரன். அப்போ சனி வந்து சனி சந்திரன் புதன் 3 பேருமே வந்து உங்களுக்கு ஆதாயமாக இருந்தாலும் உங்களுக்கு மெயின் வந்து திருப்பதி தான்.
ம்.
திருப்பதி தான் மெயின். திருநள்ளாறு திருப்பதி ரெண்டு ஆர்டர் பண்ணுங்கள்.
ம்.
வேறு எதுவும் தேவையில்லை. அப்படின்னு லட்சுமி நாராயண கோயிலுக்கு லோக்கல் போய்க்கிங்க முடியாட்டி போனால்.
ம்.
இல்லைன்னா லோக்கலில் வந்து பெருமாள் கோயிலுக்கு போங்க, லட்சுமி நாராயண கோயிலுக்கு போங்க.
ம்.
அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் கோயிலுக்கு போங்க.
இல்லை சந்திர பகவான் வந்து சந்திர பகவான் அங்கே லோக்கல்லையே நீங்கள் வந்து ஈஸ்வரன் கோயில் சந்திர பகவான் இருக்கும்.
உள்ளூரில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்கிறாரு.
போயிட்டு வந்துடலாம்.
அப்பா வந்து நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ஒரு பெருமா கோயிலுக்கோ ஒரு சனீஸ்வர பகவான் கோயிலுக்கோ சந்திர பகவானுக்கு போய் அப்பப்போ அங்கே வாரம் ஒருக்கா ஒரு மாதம் ஒருக்கா போய் அர்ச்சனை போட்டு சாமி கும்பிட்டு முடிஞ்சால் ஒரு வாட்டி திருப்பதி போயிட்டு வர சொல்கிறாரு.
கண்டிப்பாக.
ஆ சரிங்களா?
ஆமாம், வேற என்ன கேட்குறீங்க?
ஆ சரிங்க ஐயா. அனைவருக்கும் கன்னிராசிக்கு இந்த வாரம் ஐயா பலன் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், இன்னொரு கேள்வி முதல்ல கேட்டீங்க. அது என்னென்னா, உங்களுக்கு வந்து கன்னிராசி பொறுத்தவரை திருமணம் காதல் வாய்ப்பில் கேட்டீங்க.
ஆ. ஆ.
காதல் வாய்ப்புகள் கேட்குறதுனால அது வந்து எப்பவுமே லவ் மேரேஜ் வந்து 100க்கு 99% வந்து கன்னிராசிக்கு வந்து லவ் மேரேஜ், லவ் பிரச்சனை, இதெல்லாம் அஃபெக்ஷன்லாம் கண்டிப்பாக இருக்கும்.
ம். ம். இருக்கும். ஆ.
கண்டிப்பாக இருக்கும். லவ் வந்து யாருக்கு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது.
அது.
வந்து நம்ம வந்து உள்ளத்தை வச்சு வெளியே ஒன்று சொல்கிறதெல்லாம் கிடையாது.
ஆ. ம்.
கண்டிப்பாக எப்பவுமே கன்னியா லக்கண கன்னிராசிக்கு வந்து லவ் அஃபெக்ஷன் இருந்தே தான் தீரும்.
ஆ.
100க்கு 99% இருக்கும்.
சரி.
ஆனால் இருந்தாலும் ஜாதக உள்படியில் வந்து பெரியோர்களால் வந்து அவங்க ஆசி பெற்றிருந்தால் அவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் நடக்காது, அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும்.
ம். லவ் பண்ணியிருந்தாலும் தாய் தகப்பனோட இது ஆனால் இதில் நடக்கும்னு சொல்கிறீங்க.
அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கிறீங்க. அப்படி ஜாதகத்தில் வந்து வேறு மாற்றுதல் ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக இவங்க வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணுவாங்க.
ம்.
கூட்டு போய் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ம். அது இல்லைன்னா தாய் தகப்பன் சம்மதத்தோடு நடக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், பார்ப்பாங்க, நடக்கும். ஜாதக அமைப்பு நல்லா இருந்தால் பெரியோர்களால் நிச்சயிக்கப்படும்.
ம். சரிங்க, சரிங்க.
வேற என்ன கேட்குறீங்க?
மிகவும் மகிழ்ச்சிங்க ஐயா.
ம்.
இந்த இது வரைக்கும் கன்னி ராசி பற்றி சரியான நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. மேலும் ஐயா கிட்ட தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலில் வந்து நம்ம லைவ் போடுவோம். அப்போ வந்து கேட்டு பயன்பெற்றுக்குங்க.
சரி, ஓம் நமச்சிவாய.
எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
சிவாய் என்று சொல்வதற்கு அபாய் ஒருவரும். ஓம் நம சிவாய.
ஓம் நம.
வாழ்க வளமுடன் தங்கங்களா.